மூணு மணிக்கு பேரணி புறப்படுதா? பேரணி புறப்படுறதுல இருந்து மாநாடு போற வரைக்கும் இப்படி போய்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். போய்கிட்டே இருக்கும் பொழுது இந்த பக்கத்துல வரிசையா ஒரு நூறு அடிக்கு நூறு மீட்டருக்கு ஒரு ஒரு தடவை மூட்டை மூட்டையா தண்ணி பாக்கெட்டை குவிச்சு வச்சிருப்போம். தண்ணி பாக்கெட்டை போட்டிருப்போம். ஊர்வலம் போவீங்களா, தாகமா இருக்குதா, அப்படி எடுத்துட்டு வந்து நின்னுக்க வேண்டியதான். அப்படி இப்படி போகும்போது தண்ணி இருக்கும். போகும்போது தண்ணி மூட்டைகள் அங்கங்க மலை மாதிரி குவித்து வைக்கப்பட்டிருக்கும். நீங்க தண்ணி பாக்கெட்டை போய் அப்படி இப்படி எடுத்துட்டு வந்து நின்னுக்க வேண்டியது. அப்ப பேரணியில போறவங்களுக்கு தண்ணி கிடைக்கிற பஞ்சாயத்தே கிடையாது. போற இடங்கள்ல எல்லாம் அப்படி மூட்டை இந்த பேனர் வச்சிருக்கிறாங்கல்ல ஒரு இடத்துலயும் இந்த மாதிரி தண்ணியை சாக்கு மூட்டையில போட்டு போட்டு நினைச்சிருப்போம், குவிச்சு வச்சிருப்போம். நீங்க வாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான் தேவைப்படுறவங்க. அது ஓஞ்சிருச்சா மாநாட்டுல நுழையிறீங்க. நுழையும் பொழுது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு லிட்டர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கையில தந்துதான் உள்ள அனுப்புறோம். என்ன தண்ணிக்கு உள்ள விட்டு எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கல அந்த பஞ்சாயத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மாநாட்டுல நுழையிறீங்கல்ல, நுழையும் பொழுது எல்லார் கையிலையும் ஒரு லிட்டர் தண்ணி தருவோம். எப்படி தருவோம்? இருநூத்தி ஐம்பது எம்எல் மில்லி கால் லிட்டரு பாக்கெட் இருக்குல்ல, தண்ணி பாக்கெட்டு, அது மாதிரி நாலு பாட்டிலா கொடுத்தா ரொம்ப காசு வருது, தூக்கி தான் போட்டு போறோம். அதனால என்ன பண்ணிருக்கிறோம், கால் லிட்டரு கால் லிட்டரு பாக்கெட்டாக நாலு பாக்கெட்டு எல்லாருக்கும் தருவோம். இந்த நாலு பாக்கெட்ல கூட நாங்க என்ன கவனம் செலுத்துறோம், எவனாவது எந்த காலத்துல போட்ட பாக்கெட் அடிச்சு வச்சு திறந்தால பிளாஸ்டிக் வாடை வருமே, நாத்தம் அடிக்குமே, அந்த மாதிரி தந்து தொலைச்சிருவாங்களோன்னு நினைக்க வேண்டியதில்லை. நாங்க ஃப்ரெஷ்ஷா தயார் பண்றோம். எப்படி தயார் பண்றோம்? இந்த நாலு பாக்கெட்ல கூட நாங்க என்ன கவனம் செலுத்துறோம், எவனாவது எந்த காலத்துல போட்ட பாக்கெட் அடிச்சு வச்சு திறந்தால பிளாஸ்டிக் வாடை வருமே, நாத்தம் அடிக்குமே, அந்த மாதிரி தந்து தொலைச்சிருவாங்களோன்னு நினைக்க வேண்டியதில்லை. நாங்க ஃப்ரெஷ்ஷா தயார் பண்றோம். எப்படி தயார் பண்றோம்? அந்த கம்பெனில ஆர்டர் கொடுத்து அவன் ஸ்டாக் எல்லாம் தலையில கட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு பக்கம் கம்பெனி போற போட்டுக்க, இன்னொரு பக்கத்துல ஜூலை நாலு முஸ்லிம்களின் உரிமை மீட்பு பேரணி பிரிண்ட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அந்த பிரிண்ட் பண்ற பிளாக் இருக்க அதையும் நாங்க எப்ப கொடுப்போம்? அவன்கிட்ட அஞ்சு நாள் இருக்கும்போது தான் கொடுப்போம். முன்னாடி அடிச்சு வச்சு வெயில்ல போட்டு நார் அடிச்சுலாம் தர முடியாது. ஃப்ரெஷ்ஷா தான் அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பேக்கிங்கே பண்ணுவான். நம்ம கொடுத்த டிசைனை தான் பிரிண்ட் பண்ண போறான். அப்படிங்கும் பொழுது பாதுகாக்கப்பட்ட தூய்மையான புதிய தண்ணீர் உங்களுக்கு தரப்படும். அதை நாங்க டெஸ்ட்ல டெஸ்ட் கொண்டே கொடுப்போம். டெஸ்ட்ல ஏதாவது பிரச்சனை வந்தா உனக்கு காசு தர மாட்டோம், சுத்தமான குடிக்கிறதுக்கு தகுதியான தண்ணீரா வரணும்னு சொல்லி அவங்க கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். தண்ணி பாக்கெட் தயாரிக்கிறவன்ட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். அப்ப உள்ள போகும் பொழுது பாதுகாப்பான கண்ட கண்ட தண்ணீரையும் உள்ள குடி தண்ணீர் நிறைய இருக்கிறது, இருந்தாலும் அதை வேற வாய்க்கு நீங்க பயன்படுத்துங்க.
குடிக்கிறதுக்கு நாங்க தர்றதை நீங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லி உள்ள போற எல்லாருக்குமே தண்ணி இருக்கு. நீங்கள் ஒரு கேரி பேக்குன்னா பாக்கெட்ல வச்சுக்கிறீங்க, நாலு பாக்கெட் நீ உள்ள போடுற மாதிரி வழங்குதா? எல்லாரும் ஒரு காலி கேரி கேரி பேக் எடுத்து வந்துட்டீங்கன்னா அந்த தண்ணி எடுத்துட்டு போறது ஈஸியா இருக்கும். எல்லாருக்குமே ஒரு லிட்டர் தண்ணி கொடுத்துடுறோம். அப்ப தண்ணி பிரச்சனை, குடி தண்ணீர் பிரச்சனை தீர்ந்து போச்சா? உள்ள போயிட்டீங்க. உள்ள போன உடனே வேற வேற தேவைகளுக்கு தண்ணி இருக்குல்ல, குழு செய்யற தேவை இருக்கிறது, பாத்ரூம் போற தேவை இருக்கிறது, கை கால மூஞ்சி கழுவுறது, இந்த தேவைகள் இருக்கும். இந்த மாநாட்டுடைய தூரம் நீளம் இருக்குல்ல, ஒரு நீளம் மட்டும் அதாவது ஒரு ஒரு கிலோமீட்டர் வருது, எண்ணூறு மீட்டருக்கு மேல வருது, சுமார் ஒரு கிலோமீட்டர். இந்த இந்த தமுக்கு அங்க ஆரம்பிச்சு இங்க வந்துச்சுன்னு சொன்னா இது வந்து ஒரு முன்னூறு மீட்டர் வரும். இது மாதிரி மூணு மடங்குன்னு வைங்க நீளம் மட்டும். இந்த நீளம் மட்டும் எவ்வளவு இருக்கு? இது மாதிரி மூணு மடங்கு நீளத்துக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த நீளம் முழுவதும் ஆங்காங்கே தண்ணீர் தொட்டிகள் இருநூறு லிட்டர் பிடிக்கக்கூடிய ட்ரம்முகள் அங்கங்க வைத்திருக்கிறோம், வரிசையா இருக்கும். அதுல சின்ன வாளி போட்டிருப்போம், சின்ன மக்கு போட்டிருப்போம். வாளி தண்ணி தேவைப்படுறவங்க வாளில எடுத்துட்டு போகலாம், மக்களை எடுக்கிறவங்க மக்களை எடுத்துட்டு போய்க்கலாம் கப்புல. இந்த மாதிரியான தண்ணீர் வசதி வரிசையா நிக்கிற இடத்துல போய் போய் எடுத்துக்கலாம். அப்படி இப்படி அந்த மாதிரியாக தண்ணீர் வசதி எந்த இடத்துலையும் நிக்கிற இடத்துல இருந்து அப்படி எப்படி போகலாம், அவங்களுக்கு நேரம் தண்ணி இருக்கும். அந்த ஏற்பாடு பண்ணிட்டோம். அதிகமா தண்ணி செலவாகாது. இருந்தாலும் பயந்து கொண்டு இந்த தஞ்சாவூர் அனுபவத்தை வைத்துக் கொண்டு கூடுதலாகவே நெஞ்சிருக்கிறோம், அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது போக இத மாநாடு உட்கார்ந்துக்கணும் வைங்களேன், இந்த ஊர் சைடுல இப்படி போனீங்கன்னா கூவம் ஆறு ஓடும், கூவம். அது அதுக்கப்புறம் தீவுத்திடல் இன்னொரு பாதி இருக்கிறது. ஒரு பாதி தான் எல்லாரும் மாநாடு போடுறாங்க, விஜயகாந்த் வரைக்கும் ஒரு பாதி தான் போட்டான், இன்னொரு பாதி சும்மா தான் கிடக்கும். நம்ம அதையும் எடுத்திருக்கிறோம், அதுல வாகனங்கள்லாம் நிப்பாட்டுறதுக்காக வேண்டி. இந்த கூவம் ஆறு ஓடக்கூடிய பகுதியில வரிசையா கடைசி வரைக்கும் நீளமா இது கழிப்பிட வசதிகள். நம்ம எவ்வளவு தண்ணி யூஸ் பண்ணாலும் அது எங்க போயிரும்? கூவத்துக்கு போயிரும். கூவம் அதுக்குள்ள ஆறு. கூவம்னு சொன்னா மெட்ராஸ் மக்களுடைய சாக்கடை எல்லாம் அது சுமக்கக்கூடிய ஆத்துக்கு பேர் தான் என்னது? பேர் தான் கூவம் ஆறு. கூவம் சாக்கடை தான் அதுக்கு பேரு. அந்த கூவம் சாக்கடையில போய் என்ன செய்யும்? எல்லாமே கலந்துரும். தண்ணி வந்து பிரச்சனை இருக்காது எவ்வளவு தண்ணி யூஸ் பண்ணாலும். அப்ப இந்த பாத்ரூம் போற வசதி அது இல்லாம மொபைல் டாய்லெட் சில இடங்கள்ல நிப்பாட்டி வச்சிருப்போம். நிரந்தரமாக அதுல கட்டடம் வச்சிருக்கான். எத்தனை? ஆறா? ஆறு கட் ஆறு கட்டடம், நாற்பத்தெட்டு இது பர்மனன்ட் இந்த கட்டிருக்கான் இந்த இருக்குல்ல. இந்த மாதிரி அவனே என்ன செஞ்சிருக்கிறான், கட்டி வச்சிருக்கான் உள்ள. அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இது மாதிரியான வசதிகள் வந்து அது செஞ்சிட்டோம். அது மாதிரி மாநாடு இருக்கு. இங்க இருந்து கடைசியில் உள்ளவங்களுக்கு பார்க்க முடியாது, தூரம் சில சில ஸ்டேஜ் தெரியாது. அதுக்காக என்ன பண்ணிருக்கிறோம், நீங்க எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் அப்படி கிட்டத்துல பாக்குற மாதிரி பார்ப்பதற்காக வேண்டி எல்இடி TV இருக்குல்ல, பதினாறுக்கு எத்தனை எத்தனை சைஸுங்க எல்இடி TV?
பதினாலுக்கு எட்டா? பதினாலுக்கு பதினாலு இன்ச்சு இல்ல, பதினாலு அடி. பதினாலு இன்ச்சுன்னா எப்படி? பதினாலு அடி அகலமும் எட்டு அடி நீளமும் கொண்டது ஒரு ஸ்கிரீன் பாத்துக்கிறங்க. இது இந்த அளவுக்கு, இந்த அளவுக்கு TV, எல்இடி எல்சிடி இல்ல. எல் இந்த ஒரு டிவிக்கு வாடகை ரெண்டு லட்சம் ரூபா ஒரு நாளைக்கு. காசு கொடுத்து வாங்குறதுக்கு இல்ல, வாடகை எவ்வளவு? ரெண்டு லட்சம் ரூபா. அப்படி லைட் மாதிரி பளிச்சுன்னு ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சிருப்பான்ல, பளிச்சுன்னு தெரியும். இவ்வளவு பெருசா ஒவ்வொரு இருநூறு மீட்டருக்கு இடையில அது வைக்கிறோம். எந்த இடத்துல இருக்கிறாலும் மேடைக்கு கிட்ட இருக்கிறாங்களே அவங்க பாக்குறத விட நல்லா பார்ப்பாங்க. ஏன்னா மேடைக்கு கிட்ட உள்ளாலும் மொத்த மேடையும் நீங்க வந்து எப்படி ஜூம் பண்ணுவோம், கண்ணு ஜூம் பண்ணும், கேமரா வந்து இதைத்தான் ஜூம் பண்ணும். அதனால ஒரு ஒரு ஆள் வந்து ஐம்பது மடங்கு பெருசா தெரிவார், அந்த மாதிரி அது காட்டும். அதனால எல்லாரும் பார்க்கக்கூடிய வகையில அந்த ஏற்பாடுகளும் சிறப்பா செஞ்சிருக்கிறோம். அது போக இங்க இருந்து வர்றீங்களா, மதுரையில இருந்து வர்றீங்களா, மதுரையில இருந்து வரக்கூடிய ஆளுக்க ராத்திரிக்கு புறப்படுவீங்க, காலையில வந்து சேருவீங்க. பேரணி வந்து மூணு மணிக்கு தான். அப்ப அது வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? காலையில வந்துடுறீங்க இல்லைங்க, காலையில வந்துட்டு மத்தியானம் மூணு மணி வரைக்கும் சாவ முடியுமா? ஆளுக்கு ஒரு ரூம் போட்டு தங்க முடியுமா? ஒரு ரூமுக்கு போனா ஆயிரம் ரூபாய் ஒரு டபுள் ரூமுக்கு செலவழிக்க வேண்டியிருக்கும். அப்ப அதெல்லாம் யோசிச்சு பார்த்து என்ன செஞ்சிருக்கோம்னு கேட்டா, ஒவ்வொரு பகுதியில இருந்து வர்றவங்களுக்கு மெட்ராஸில் நுழையிறீங்கல்ல, நுழையிறதுக்கு முன்னாடியே ஒரு மணி ஒரு மணி நேர பயணம் இருக்கும்ல, அந்த தொலைவுல கல்யாண மண்டபங்கள் நூத்தி இருபது கல்யாண மண்டபங்களை பிடிச்சிருக்கிறோம். இந்த உலக செம்மொழி மாநாட்டுக்காக வேண்டி கருணாநிதி பிடிச்சிருக்கிற மண்டபம் நாற்பத்தி ஏழு. இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தேன். உலக செம்மொழி மாநாட்டுக்கு வர்றாங்கல்ல, அதுல வந்து வரக்கூடிய மக்கள் தங்குவதற்காக வேண்டி கோயமுத்தூரை சுத்தி நாற்பத்தி ஏழு திருமண மண்டபங்களை பதிவு செய்திருக்கிறோம். ஒரு அரசாங்கத்தினால் அவ்வளவுதான் செய்ய முடிகிறது. நாங்க நூத்தி இருபது மண்டபங்களை என்ன புக் பண்ணிருக்கிறோம். நூத்தி இருபது மண்டபம் என்ன செய்வோம், மதுரையில இருந்து வர்றீங்களா, உங்களுக்கு இந்த ஊர்ல இந்த மண்டபம்னு சொல்லிடுவோம். மதுரை ஆட்கள்லாம் நேரம் வந்து மெட்ராஸ்க்கு நீங்க வர வேணாம், உங்களை திண்டிவனத்திலேயோ தாம்பரத்திலேயோ ஆலந்தூர்லயோ பல்லாவரத்திலேயோ அது எந்தெந்த வழியில வர்றீங்களோ அங்கங்க உங்க சொல்லிடுவாங்க. நீங்க நேரம் அங்க போய் நிக்க வேண்டியது. உங்க நம்பருக்கு தகுந்தவாறு ரெண்டு மண்டபம் ஒரு மண்டபம் நெஞ்சிருப்போம் போட்டிருப்போம். அப்ப நீங்க என்ன செய்ய, மண்டபத்துல போய் நின்று பெண்களை பெண்கள் மண்டபத்துல பெண்களை இறக்கி விட்டுற வேண்டியது. அவங்க போய் பாத்ரூம் போறது, குளிக்கிறது, லேசா உடம்பு சாய்க்கிறது, படுத்துக்கிறது, ரிலாக்ஸ் ஆகுறது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்கள ஒரு மணிக்கு வெளியேற்றிடுவோம். ஏத்தி மறுபடியும் வாகனத்தை கொண்டாந்து பேரணியில கொண்டாந்து விட்டுருவோம். அப்ப பகல் ஒரு மணி வரைக்கும் நீங்க மூணு மணிக்கு வந்து சேர்ந்தாலும் சரி, காலையில ஏழு மணிக்கு வந்து சேர்ந்தாலும் சரி, பகல் ஒரு மணி வரைக்கும் அழகா உடம்ப கிடத்தி ஒரு ரிலாக்ஸ் ஆயிட்டு ஃப்ரெஷ்ஷா நீங்கள் வர்ற அளவுக்கு அந்த ஏற்பாடுகளை அதை செஞ்சிடறோம். அப்ப நீ கஷ்டப்பட மாட்டீங்க, அலைய மாட்டீங்க, தனியா செலவழிக்க மாட்டீங்க. தனிப்பட்ட முறையில் நீங்கள் பஸ்லயோ ட்ரெயின்லயோ வந்து இறங்குனீர்களே ஆனால் சென்னைக்கு உள்ள பல மண்டபங்களை பிடிச்சி வச்சிருக்கிறோம். சென்னை சிட்டிக்கு உள்ளேயே அதுல கோயம்பேடுல நம்முடைய கொடிகளை கட்டி கொண்டு நம்முடைய வேன்கள் நின்றுகிட்டே இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் வாசல் நின்றுகிட்டே இருக்கும். நீங்க வாட்டுக்கு மாநாட்டுக்கு வந்தா அதுல ஏறிட வேண்டியதான். உங்களை மண்டபத்தில் உடனே விட்டுட்டே இருப்பாங்க. காலையில வர்றீங்கன்னு வைங்களேன், காலையில வந்துட்டு நீங்க ரூம் எல்லாம் போட தேவையில்லை. எந்த மண்டபம் காலியா இருக்கோ உங்களை கொண்டு கொண்டு ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்க மண்டபத்துல போய் என்ன செய்யலாம், பத்து நூறு படி சாஞ்சி ரெஸ்ட் எடுத்துக் கொள்ளலாம். பஸ் ஸ்டாண்ட்லயும் அது மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம், ரயில்வே ஸ்டேஷன்லயும் பண்ணிருக்கிறோம். இந்த மாதிரி ஏற்பாடுகள். அது போக இந்த போற வழிகள்ல நிறைய பள்ளி வாசல்கள் இருக்கு, சுன்னத் ஜமாத்து பள்ளி. அதுக்காண்டி அஞ்சு மணி நேர தூரத்தை எல்லாம் முடிச்சா கஷ்டம், இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த பள்ளி வாசல்களையும் பேசி அவங்களும் ஓகேன்ட்டாங்க. எனக்கு நல்ல காரியம் தானே வர்றீங்க, தாராளமா மக்கள்லாம் வரட்டும், பாத்ரூம் போய்க்கிறட்டும், பெண்களை மட்டும் வேணாம், ஆம்பளைகளை மட்டும் என்ன செய்யுங்க வர சொல்லுங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அந்த பள்ளி வாசல்லாம் பர்மிஷன் வாங்கி இருக்கிறோம். அந்தந்த பள்ளிவாசல் நீங்க வாட்டுக்கு வாண்டியை நிப்பாட்ட வேண்டியது, உள்ள போய் பள்ளிவாசல் தான் உங்களுக்கு தெரியுமே, அப்படி அழகா பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த மாதிரி எல்லாம் உள்ள ஏற்பாடுகள் நினைஞ்சிருக்கு, அதை செஞ்சிருக்கிறோம். இது இது போக இன்னும் சில அடிப்படையான விஷயங்கள் வரும். எங்க பாதுகாப்புக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க? அப்ப தீயணைப்பு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல தீ பிடித்த பிறகு அவங்களை கூப்பிட்டோம்னு சொன்னா அவங்க அது காசெல்லாம் கேட்கக்கூடாது, சும்மா தான் வருவாங்க. ஆனா தீ பிடிக்காம இருக்கும்போது முன்னாடியே கொண்டா நிப்பாட்ட சொன்னா காசு கட்டணும். தீயணைப்பு வண்டியை பொறுத்த வரைக்கும் தீ பிடிச்சவனை கூப்பிட்டா ஃப்ரீ, தீ பிடிக்க முந்தி கூப்பிட்டா காசு. நாங்க அதுக்கும் பணத்தை கட்டி தீயணைப்பு வாகனத்துல உங்களை நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். இந்த தீயணைப்பு வாகனம் கூட உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஆகுறதா இருந்தா ஏன் நீங்க வெட்ட வெளியெல்லாம் இருப்பீங்க. இந்த தலைவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்களே மேடை, தீ பிடிச்சாதான் பிடிக்கணும், திறந்த வெளியிலேயே தீ பிடிக்கும். தீ பிடிக்கிறா இருந்தா தலைவர்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுமே தவிர மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் அதுக்கும் தீயணைப்பு வாகனத்தை நம்ம நிறுத்தி வைத்திருக்கிறோம், அந்த ஏற்பாடு பண்ணிட்டோம். பொதுவாக இந்த செல்போன் கொண்டு வர்றீங்க, லட்சக்கணக்கான மக்கள் கூடினாங்கன்னு சொன்னா அந்த டவருக்கு எத்தனை எத்தனை செல் அதை அக்செப்ட் பண்ணுமோ, கெப்பாசிட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் வேலை செய்யும். நீங்க அவ்வளவு பேர் நுழைஞ்சீங்கன்னு வைங்க, ஒரு செல்போன் வேலை செய்யாது. உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா எல்லா போனும் ஜாம் ஆகி போயிடுங்க. அவன் வந்து ஒரு டவர்ல ஒரு இருநூறு கனெக்ஷன் கொடுக்கலான்னு வச்சிருப்பான், அவ்வளவுதான் அது, அதுக்கு கெப்பாசிட்டி. ஐநூறு பேர் அந்த இடத்துல இருந்தான்னு சொன்னா ஐநூறு ஐநூறு சிக்னல் அது கடத்தாது. அதுக்காக என்ன பண்ணிருக்கிறோம்னு கேட்டா பிஎஸ்என்எல் நிறுவனத்துல பேசி ஸ்பெஷல் டவர் போட சொல்லியிருக்கிறோம். பிஎஸ்என்எல் மட்டும் ஜாம் ஆகாது. அது நாலு பேருக்கு ஒரு ஆள்கிட்ட பிஎஸ்என்எல் இருக்கும்ல, வாங்கி பேசிக்கலாம். எல்லாத்தையும் இல்லாட்டா கூட அறவே தொடர்பு அத்து போகாததுக்காக வேண்டி பிஎஸ்என்எல் போன் வேலை செய்வதற்காக வேண்டி பிஎஸ்என்எல்ல கவர்மெண்டா இருக்கிறனால அவன் தான் இதெல்லாம் செய்வான். தனியார்ட்ட போய் சொன்னாலும் செய்ய மாட்டான். மக்கள் கூடுறாங்கன்னா அந்த வசதிக்கு அவன் செஞ்சு தர்றான். அப்ப அந்த மாதிரியான ஒரு டவர் உங்களுக்கு என்ன செஞ்சிடறோம், ஏற்பாடு செஞ்சிடறோம். பிஎஸ்என்எல் வேலை செய்யும். அது போக வந்து மருத்துவமனை உள்ள வந்துட்டீங்க, வரும்போது பல தலைவலி வரும், காய்ச்சல் வந்துடும், ஒருத்தர் மயங்கி விழுந்துருவாரு, ஒரு குளுக்கோஸ் ஏற்ற வேண்டி வந்துடும், இது சில பிரஷர் மாத்திரை மறந்துட்டு வந்திருப்பாரு, அந்த மாத்திரை இங்க கிடைக்காம போயிரும். இப்படி எல்லாம் பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்காக வேண்டி முதல் உதவிகளுக்கு தேவையான வசதிகளை கொண்ட மருத்துவமனைகளும் திடலுக்கு வெளியே இருக்கும். உள்ள வரைக்கும் ஆம்புலன்ஸ் எல்லாம் வருவதற்கு ரோடு போட்டு வச்சிருக்குது. திடல் உள்ளே வந்துடும் ஆம்புலன்ஸ், பெரிய கஷ்டம் கிடையாது. ஏத்திக்கிட்டு போய் குளுக்கோஸ் ஆபரேஷன் எல்லாம் பண்ண முடியாது. ஆஸ்பத்திரின்னா இந்த மாதிரி குளுக்கோஸ் போடுறது, மாத்திரை தர்றது, தலைவலி தைலம் தர்றது, இந்த மாதிரியான இலவசமாக செய்வதற்கு அந்த மருத்துவமனையும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் செஞ்சிருக்கிறோம், ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அது போக வந்து ஒரு செக்யூரிட்டி ரூம், செக்யூரிட்டி அறைன்னு ஒரு அறையை மேடைக்கு பக்கத்துல செஞ்சிருக்கிறோம், ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது எதுக்குன்னு கேட்டா, உங்க பிள்ளைய காணாண்டு வைங்க, நீங்க எங்கேயும் அலையக்கூடாது. ஒரு புள்ள அழுதுகிட்டு இருக்குன்னு வைங்க, நீங்க யாரையும் பேச தேவையில்லை, இழுத்து கொண்டாந்து உட்கார வச்சு போடுங்க. அதுக்கே உள்ள ரூம் அது, செக்யூரிட்டி ரூமுக்கு வந்துடணும். காணா போயினாலும் இங்க வந்து தேடிக்கிறீங்க. காணா எவனா காணா போய் நின்றாங்க அவனை ஒன்னா விட்டுருங்க, வழங்குதா? அந்த மாதிரியான ஒரு ஏதாவது பொருள் பிள்ளைகள் தவற விட்டுட்டீங்கன்னு சொன்னா அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமப்படாம இருப்பதற்காக வேண்டி அதுக்குன்னே பாதுகாப்பு அறைன்னு நினைஞ்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு ரூம் மாதிரி போட்டிருக்கிறோம், அதுலதான் இருப்பாங்க. காணா போன ஆட்களை நீங்க கண்டாலும் அங்க கொண்டு போய் விட்டுருணும். நீங்க யாராவது காணாக்கிட்டாலும் அங்க வந்து பார்க்கணும். அது போக அறிவிப்பு செய்வதற்காக வேண்டி அங்கேயே இருப்பாங்க. என்னுடைய கணவரை காணவில்லை, நான் உடனே ஊருக்கு போகணும், உங்க மனைவி மயக்கம் போட்டு விழுந்து விட்டார்கள், இப்படி நேரத்தையா அறிவிக்க வேண்டியிருக்கும்னு வைங்களேன். அப்ப அறிவிக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க. எல்லா ஒட்டுமொத்த திடல் பூரா கேட்கக்கூடிய வகையில ஒலிபெருக்கியில அந்த அறிவிப்புகள் கிடைக்கும். அவங்க நேரம் வந்துட வேண்டியதுதான். யாரை தேடுறாங்களோ தேடுறவங்க நீங்க எங்கேயும் போக கூடாது. அறிவிப்பு செஞ்சா நேர மேடையை நோக்கி வாங்க. மேடைக்கு பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு, அங்க போயிருங்க. அங்க உங்களுக்கு தேவையான தகவல் தருவாங்க. அப்ப ஆளு காணா போனாலும் சரி, வேற எதுவா இருந்தாலும் சரி, அந்த ஏற்பாடுகளும் கரெக்டா பண்ணிருக்கிறோம்.